بسم الله الرحمن الرحيم. نحمد الله العظيم، نصلي ونسلم على الرسول الكريم، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان الحميد: ما لنا من شافعين ولا صديق حميم. உலகத்திலே மனிதர்கள் வாழக்கூடிய நேரத்திலே மனிதர்கள் நல்லவர்களாக, அல்லாஹ்வுக்கு பிடித்தமானவர்களாக, அல்லாஹ் ரசூலுடைய கட்டளையின்படி தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளக்கூடியவர்களாக மனிதர்கள் ஆகிவிடுவதற்கு நிறைய அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா காரணங்களை ஆக்கி வைத்திருக்கிறான். பெற்றோர்களுடைய வளர்ப்பு, அது மாத்திரமல்லாமல் பெற்றோர்களுடைய வளர்ப்பு மாத்திரமல்லாமல் ஆசிரியர்களாக அவர்களுக்கு கல்வியை ஒழுக்கத்தை கற்பிக்கக்கூடிய ஆசிரியர்களாக இருக்கக்கூடியவர்களின் மூலமாக ஒரு மனிதன் நல்லவனாக, அவன் அல்லாஹ் ரசூலுக்கு பிடித்தமானவனாக, நற்காரியங்களை செய்யக்கூடியவனாக, நல்லொழுக்கம் உள்ளவனாக அவன் வாழ்க்கையிலே மாறிப்போவதற்கு பல்வேறு இது போன்ற காரணங்கள் இருக்கிறது. அதில் மிக முக்கியமான காரணம் நட்பு ரீதியான தொடர்புகள். நண்பர்கள் நல்லவர்களாக ஆகிவிடுகின்ற பொழுதும் ஒரு மனிதன் நல்லவனாக ஆகுவதற்கான நிறைய வாய்ப்புகள், காரணங்கள் நட்பின் மூலமாக அமைந்து விடுகிறது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா திருக்குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லுவான், மாலனா மின் ஷாஃபிஈன் வலா சதீகின் ஹமீம். சொர்க்கத்திலே நரகத்திலே இருக்கக்கூடிய சிலர்கள் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவிடத்திலே இப்படி சொல்லுவார்கள், மாலனா மின் ஷாஃபிஈன் வலா சதீகின் ஹமீம். எங்களுக்கு சிபாரிசு செய்யக்கூடிய நண்பர்கள் இல்லையே, எங்களுக்கு சிபாரிசு செய்யக்கூடிய நண்பர்களை நாங்கள் உலகத்தினுடைய வாழ்க்கையிலே ஏற்படுத்தி கொள்ளவில்லையே என்பதாக நரகவாசிகள் புலம்புவார்களாம். ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த ஆயத்தினுடைய பொருளை பற்றி சொல்லுகிறார்கள். நரகவாசிகள் ஏன் இப்படி புலம்புகிறார்கள் தெரியுமா? இதனுடைய விளக்கத்திலே சொல்லுகிறார்கள், அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சொர்க்கவாசிகள்கிட்ட, சொர்க்கத்திலே இருக்கக்கூடியவர்களிடத்தில் அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு நாளும் அல்லாஹ் கேட்பான், நீங்கள் நிம்மதியாக இருக்கிறீர்களா, உங்களுக்கு வேறு ஏதேனும் தேவைகள் இருக்கிறதா, அதை கூறுங்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா கேட்பான். எல்லா விஷயமும், எல்லா என்னுடைய வாக்குறுதிகள் அனைத்தும் நீங்கள் பெற்றுக்கொண்டீர்களா என்பதாக கேட்கக்கூடிய நேரத்தில் அந்த சொர்க்கவாசிகள் சொல்லுவார்களாம், யா அல்லாஹ், நாங்கள் உலகத்திலே இருக்கிற பொழுது சொர்க்கத்தினுடைய எல்லா விதமான சுகங்களையும் நாங்கள் அனுபவித்துக் கொண்டிருந்தாலும் நாங்கள் உலகத்திலே வாழுகிற பொழுது எங்களுக்கு சில நண்பர்கள் இருந்தார்கள். ஆனால் அந்த நண்பர்கள், நாங்கள் பழகி கொண்டிருந்த நண்பர்கள் இன்றைக்கு அவர்களுடைய சில பாவத்தின் காரணமாக நரகத்திலே இருக்கிறார்கள். சொர்க்கத்தினுடைய எல்லா விதமான சுகங்களையும் நாங்கள் அனுபவித்துக் கொண்டிருந்தாலும் அவர்கள் எங்களோடு இருந்தால் இன்னும் நன்றாக இருக்குமே என்பதாக அந்த நண்பர்கள் சொல்லக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் அவர்களுக்கு சொல்லுவான், அவர்கள் செய்த பாவத்தின், அவர்கள் செய்த சின்ன சின்ன சிறிய பாவத்தின் காரணமாக நரகத்திலே ஒரு குறிப்பிட்ட தவணை நரகத்திலே இருந்துவிட்டு பிறகு சொர்க்கத்திற்கு வருவார்கள். இதுதான் நம்முடைய நியதி என்பதாக சொல்லுகிற பொழுது, யா அல்லாஹ், அவர்களை எங்களிடத்திலே கொண்டு வந்து சேர்ப்பிக்கும் வரை சொர்க்கத்தினுடைய சுகங்கள் எங்களுக்கு சுகமாக தெரியாது, எனவே அவர்களை இங்கு கொண்டு வான்னு கேட்பாங்க. அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா சொர்க்கம்னா என்ன? நாடுனது பூராமே கிடைக்கணும், அதான் பேர் சொர்க்கம். நினைச்சது பூராமே இங்க கிடைக்கணும், அதுக்கு பேர் தானே சொர்க்கம். எனவே அந்த அடியார்கள் சொர்க்கத்திலே இது போன்று தன்னுடைய நண்பர்கள் நரகத்திலே இருக்கிறார்கள், அவங்களை கொண்டு வந்து இங்கே சேரு என்பதாக கேட்கக்கூடிய நேரத்திலே அல்லாஹ்வினுடைய உத்தரவு பிறக்குமாம் மலக்குமார்களுக்கு, நரகத்திலே இவர்களுடைய நண்பர்கள் நரகத்திலே வெந்து கொண்டிருக்கிறார்களே, அவர்களை உடனடியாக இவர்களிடத்திலே கொண்டு வந்து சேர்த்துச்சு. இத நரகத்திலே இருக்கக்கூடிய மற்ற மக்கள் பார்த்துட்டு தான் இந்த வார்த்தை பேசுவாங்களாம். மற்ற மக்கள் பார்த்துவிட்டு மாலனாமின் ஷாஃபியின், சொர்க்கத்திலே இருந்து கொண்டு நரகத்திலே வெந்து கொண்டிருக்கக்கூடிய தன்னுடைய நண்பர்களுக்கு சிபாரிசு செய்து அந்த சிபாரிசின் அடிப்படையிலே இவர்கள் எல்லாம் செல்கிறார்களே, இது போன்ற நல்ல நண்பர்களை நாங்கள் ஏற்படுத்திக் கொள்ளவில்லையே என்பதாக நரகத்திலே இருக்கக்கூடிய மற்ற மக்கள் புலம்புவார்களாம். ஆக உலகத்திலே வாழுகிற பொழுது நல்ல நட்புகளை, நண்பர்களை நாம் தேர்வு செய்து கொள்ளுகிற பொழுது நண்பர்களின் மூலமாக கூட நாளைக்கு மறுமை நாளையிலே நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு அவர்களுடைய சிபாரிசின் காரணமாக நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். ஆனால் அதே நேரத்தில் கெட்ட நண்பர்களை நாம் உலகத்திலே சம்பாதித்து விட்டால் நாம் அழிந்து போய் விடுவதற்கு, அல்லாஹ்வினுடைய கோபத்தை நாம் சம்பாதித்துக் கொள்வதற்கு அதுவே மிகப்பெரிய காரணமாக அமைந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ukbah ibn abi muayt அப்படின்னு சொல்லக்கூடியவன் பெரிய வியாபாரி, பெரிய செல்வந்தர். அப்படி இருக்கிற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விருந்துக்கு அழைச்சான். விருந்துக்கு அழைப்பு கொடுத்தா அதை ஏற்றுக்கொள்ள வேண்டியது சுன்னத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த விருந்தை, அவர் காஃபிர் தான், இஸ்லாத்துக்கு அவன் வரல, ஆனாலும் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விருந்துக்கு அழைக்கிறான். காரணம் என்ன தெரியுமா? குறைஷி குலத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பம் ரொம்ப கண்ணியமான குடும்பம். தான் தரக்கூடிய விருந்திலே கண்ணியமான குடும்பத்தை சார்ந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கலந்து கொள்ளணுங்கிறதுக்காக வேண்டி விருந்துக்கு அழைப்பு கொடுக்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விருந்துக்கு ஏத்துக்கிட்டாங்க, விருந்துக்கும் போயிட்டாங்க. விருந்தெல்லாம் வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த விருந்துல கை வைக்கல. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த விருந்துல கை வைக்கலன்னா உக்பத் பின் அபி முஐத் அதை பார்த்துட்டே இருக்கிறான். என்ன முஹம்மது, இவ்வளவு தூரம் வந்துட்டீங்க, வீட்டுக்கு வந்துட்டீங்க, விருந்துல உட்காந்துட்டீங்க, சாப்பிட மாட்டேங்கிறீங்களே, சாப்பிடுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் வந்து அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்தாக இறக்கப்பட்டிருக்கிறேன். நீ நரகத்திற்கு போகக்கூடிய அளவிற்கு, நீ நரகத்திற்கு போகக்கூடியவனாக இருக்கக்கூடிய, நீ தரக்கூடிய விருந்தை ரஹ்மத்தாக இருக்கக்கூடிய நான் எப்படி சாப்பிட முடியும்? எனவே நீ ஒரே ஒரு வார்த்தை சொல்லிடு, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு சொல்லிடு. சொல்லிட்டா நான் சாப்பிட்றேன்.
Uqba ibn Abi Muayt உடனே சொல்லிட்டான், கலிமா சொல்லிட்டான். சொன்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப சந்தோஷமா சாப்பிடுறாங்க. இந்த செய்தியை ukbah ibn abi muayt Umayyah ibn Khalaf அப்படின்னு சொல்லக்கூடிய தன்னுடைய நண்பர்கிட்ட போய் சொன்னான். இந்த மாதிரி வந்து முஹம்மதை வந்து நான் வந்து விருந்து கூப்பிட்டேன், வந்துட்டாரு, வந்துட்டு சாப்பிடாம உட்கார்ந்திருந்தாரு. அப்ப நான் என்னன்னு சொல்லி சாப்பிடுங்கன்னு சொல்லி சொன்ன உடனே இந்த மாதிரி ஒரு வார்த்தையை சொன்னாரு. நீ சொன்னீங்கன்னா நான் சாப்பிட்றேன்னு சொன்னார். நான் சொல்லிட்டேன்ப்பா. அட நாசமா போறவனே, ஏன்டா நீ சொன்ன? அவர் சொன்னாருன்னா நீ அவர் கேட்டுக்கிட்டாருன்னா நீ எப்படி சொல்றது? என்னுடைய அனுமதி இல்லாம நீ எப்படி சொன்ன? வியாபார தொடர்புகள் இருக்கு, கொடுக்கல் வாங்கல் இருக்கு, இதெல்லாம் இருக்கும்போது என்கிட்ட நீ ஆலோசனை கேட்டிருக்கணும்ல, நான் உன் நண்பன் தானே, என்கிட்ட ஆலோசனை கேட்டிருக்கணும்ல, கேட்காம நீ ஏன் நீ சாப்பிட்ட, நீ ஏன் அந்த வார்த்தை சொன்ன அப்படின்னு சொன்ன உடனே உடனே உமையத் இப்னு கலஃப் யார் தெரியுமா? பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை அடிமையாக வச்சிருந்தவன் தான் umayyah ibn khalaf. உடனே ஒரு மாற்று யோசனை சொல்லி கொடுத்தான். நீ போய் முகமதுட்ட போய் நான் சொன்ன அந்த அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹுன்னு சொன்ன இல்லையா, அதை நான் வாபஸ் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் முகத்துல காரி துப்பிட்டு வந்துருன்னு சொல்லிட்டான், சொல்லி கொடுத்தான். நேர உக்பத் இப்னு அபி முஐத் வந்தவன் இந்த வார்த்தையை சொல்லிட்டு அஸ்தக்ஃபிருல்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகத்துல காரி துப்பிட்டான். அல்லாஹ்வினுடைய அர்ஷ் சிவந்து போனது. மலாயிக்கத்துமார்கள் எல்லாம் அல்லாஹ் இடத்திலே, யா அல்லாஹ் உன்னுடைய ஹபீபினுடைய முகத்திலே இவன் காரி துப்பிட்டானே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒன்றும் சொல்லல, அப்படியே காரி துப்புன அந்த இதை வந்து அப்படியே பொறுத்துக்கிட்டாங்க. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த கெட்ட அந்த நட்பின் காரணமாக ஏற்பட்ட இந்த செயல் அவன் செய்ததன் காரணமாக பத்ர் போர்க்களத்தில் ரொம்ப கேவலமான முறையில் அல்லாஹ்வால் அழிக்கப்பட்டான் என்பது வரலாறு. எனவே உலகத்திலே வாழுகிற பொழுது நல்ல நண்பர்களை, நட்புகளை நாம் தேர்வு செய்ய வேண்டும். கெட்ட நண்பர்களை நாம் தூர தள்ளிவிட வேண்டும். அவர்களுடைய தொடர்பிலிருந்து நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். நல்ல நண்பர்களை நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும். நல்ல நண்பர்கள் கஸ்தூரி மனத்தை போன்றவர்கள், கெட்ட நண்பர்கள் உழவனுடைய கொல்லம்பற்றையிலே இருக்கக்கூடிய நெருப்பு துளிகளை போன்றவர்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா உலகத்திலே வாழுகிற பொழுது நல்ல நண்பர்களை நமக்கு தந்து அந்த நண்பர்களின் மூலமாக நல்ல நடத்தைகளை, நற்குணங்களை, நற்காரியங்களை செய்யக்கூடிய நல்லவர்களாக அல்லாஹ் தஆலா நம்மையும் உங்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தவானா.